வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
ஒரே நாளில் முகத்தில் இருக்கும் பிம்பிள் மாயமாய் மறைய வேண்டுமா? உங்கள் முகத்தில் பிம்பிள் அதிகமாக உள்ளதா? இதனால் உங்க முகம் அழகே பாழாகுகிறதா? முகத்தில் இருக்கும் அசிங்கமான பிம்பிளை போக்குவதற்கு முன்பு அது வருவதற்கான காரணங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரது சருமத்தில் எண்ணெய் பசை அதிகம் இருந்தாலோ அல்லது மன அழுத்தத்தில் இருந்தாலோ பருக்கள் வரும். பிம்பிளை போக்க கெமிக்கல் கலந்த கிரீம்களை பயன்படுத்துவதற்கு பதிலாக வீட்டில் உள்ள ஒரு சில பொருட்களை கொண்டு பருக்களை போக்க முயற்சித்தால் பருக்கள் விரைவில் போவதோடு சரும செல்களின் ஆரோக்கியமும் மேம்படும். இப்போது ஒரே இரவில் முகத்தில் உள்ள பிம்பிளை போக்க உதவும் சில வழிகளை பற்றி காணலாம். ஐஸ் கட்டிகள். ஒரு துணியில் ஐஸ் கட்டியை வைத்து பிம்பிள் மீது சிறிது நேரம் வைக்க வேண்டும். இப்படி ஒரு நாளைக்கு பல முறை ஐஸ் கட்டியை கொண்டு மசாஜ் செய்தால் சீக்கிரம் பிம்பிள் மறையும். தேன். பட்டை பொடியை தேன் கலந்து பேஸ்ட் செய்து இரவில் படுக்கும் முன் பிம்பிளின் மீது தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் கழுவினால் பிம்பிள் இருந்த இடமே தெரியாமல் போகும். எலுமிச்சை சாறு. ஒரு பவுலில் பட்டை பொடியை எடுத்துக்கொண்டு அதை எலுமிச்சை சாறு சேர்த்து பேஸ்ட் செய்து இரவு நேரத்தில் பிம்பிளின் மீது தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் கழுவ வேண்டும். இந்த முறை சென்சிட்டிவ் சருமத்திற்கு ஏற்றது அல்ல.
Tamil T V dot com.
Tooth paste. இரவில் படுக்கும் முன்பு டூத் பேஸ்டை பிம்பிளின் மீது தடவி மறுநாள் குளிர்ந்த நீரில் கழுவ பிம்பிள் உதிர்ந்து மறைந்துவிடும். Tea tree oil. Tea tree எண்ணெயை ஒரு காட்டனில் நனைத்து பிம்பிள் மீது தடவி பதினைந்து நிமிடம் கழித்து கழுவலாம். அல்லது சிறிது கற்றாழை ஜெல்லுடன் இரண்டு துளிகள் டீ ட்ரீ ஆயில் சேர்த்து கலந்து பிம்பிள் மீது தடவி இருபது நிமிடம் கழித்து கழுவுவதன் மூலமும் பிம்பிள் மறையும். சென்சிட்டிவ் சருமம் கொண்டவர்கள் இந்த எண்ணெயை தவிர்ப்பது நல்லது. பூண்டு. ஒரு பூண்டு பல்லை இரண்டாக வெட்டி அதை பிம்பிள் மீது தேய்த்து ஐந்து நிமிடம் கழித்து கழுவ வேண்டும். இப்படி ஒரு நாளைக்கு பலமுறை செய்தால் பிம்பிள் வேகமாய் மறையும். Baking soda. Packing சோடாவை எலுமிச்சை சாறு சேர்த்து பேஸ்ட் செய்து பிம்பிள் மீது தடவி நன்கு உலர்ந்ததும் வெதுவெதுப்பான நீரினால் கழுவ வேண்டும். இப்படி ஒரு நாளைக்கு இரண்டு முறை செய்தால் பிம்பிள் சீக்கிரம் போய்விடும். பப்பாளி. பப்பாளியை அரைத்து பேஸ்ட் செய்து பிம்பிள் மீது தடவி பத்து முதல் பதினைந்து நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இப்படி ஒரு நாளைக்கு இரண்டு முறை செய்து வந்தால் பிம்பிள் காணாமல் போய்விடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.